கனடாவின் போக்கிலே ஏற்பட்ட ஒரு பாரிய மாறுதலாக நாங்கள் இதனை பார்க்க வேண்டும். கனடா என்பது இப்பொழுது பன்முக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு நாடாக மாறி வருகின்றது. கனடாவுக்கும் அமெரிக்காவிற்குமான உறவு என்பது உண்மையிலேயே ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. இது ஒரு நல்ல நிலைமை அல்ல என்கின்ற பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் என்கின்ற ஒரு கருத்தியல் வந்த பொழுது அவ்வாறானதெல்லாம் அந்த மேலதிக வரி விதிப்புகளுக்கோ அல்லது கனடா அமெரிக்காவிற்கான இடையிலான உறவு பாதிப்பிற்கோ இடம் கொடுக்கும் என்றெல்லாம் கருத்து தெரிவித்திருந்த பொழுது அதற்கும் மேலாக இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் கனடா ஈடுபட்டது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் மனிதாபிமானத்தின் எல்லையை கடந்து ஒரு மனித இனப்படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை உலகம் உணர்ந்தும் அதனை தட்டி கேட்காமல் தாங்களாகவே விட்டு செல்கின்ற பாணியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கண்கூடாக ஒடுக்கப்படுகின்ற இனப்படுகொலைக்குள் உள்ளாக்கப்படுகின்ற இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் பின்னான காலத்தில் இவ்வாறான ஒரு நிலைக்கு ஒரு உலகம் சென்று கொண்டிருக்கின்றது என்று பல நாடுகளும் க கவலையடைய வைக்கின்ற ஒரு இனப்படுகொலை அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கையில் இப்பொழுது அமெரிக்காவுடன் முன்பு ஒட்டி உறவாடி இஸ்ரேலுக்கு உதவி செய்த நாடுகள் கூட பிரிந்து செயற்படுகின்ற தன்மையைத்தான் நாங்கள் இப்பொழுது இந்த உணவு விநியோகத்தின் பொழுது காண்கின்றோம்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், பலஸ்தீன பிரதேசத்தில் பசி நெருக்கடியை தணிக்க ஆறு நாடுகள் மேற்கொண்ட முயற்சியின் ஒரு பகுதியாக இன்றைய தினம் கனடாவின் தன்னுடைய உதவிகளை வழங்கி இருக்கின்றது, வான்வழியாக உதவிகளை வழங்கி இருக்கின்றது. அது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. நாங்கள் முதலில் குறிப்பிட்டது போல பலஸ்தீன பிரதேசத்தில் பசி நெருக்கடியை தணிக்க ஆறு நாடுகள் மேற்கொண்ட முயற்சியின் ஒரு பகுதியாக வந்து கனேடிய ஆயுதப்படைகள் இன்றைய தினம் தங்களுடைய சொந்த விமானத்தை பயன்படுத்தி பலஸ்தீனியர்களுக்கு ஒன்பதினாயிரத்து எண்ணூறு கிலோகிராம் உதவியை வழங்கியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆஹ் இது இப்ப கனடா வந்து எங்கே உதவி தேவைப்படுகின்றதோ, யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகின்றதோ தன்னுடைய உதவிக்கரத்தை ஆஹ் வழங்கி வருகின்றது. இந்த உதவி பற்றி நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள், அதை பற்றி குறிப்பிட முடியுமா?
ஆமாம், நிச்சயமாக கனடாவின் போக்கிலே ஏற்பட்ட ஒரு பாரிய மாறுதலாக நாங்கள் இதனை பார்க்க வேண்டும். கனடா என்பது இப்பொழுது பன்முக பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு நாடாக மாறி வருகின்றது. குறிப்பாக இந்த முன்ன நாள் பிற இந்த வெளிவிவகார அமைச்சர் பீட்டர் மெக்கே அவர்கள் இன்று ஊடகங்களுக்கு கொடுத்த செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். கனடாவுக்கும் அமெரிக்காவிற்குமான உறவு என்பது உண்மையிலேயே ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கின்றது, இது ஒரு நல்ல நிலைமை அல்ல என்கின்ற ரீதியில் தனது கருத்தை இன்று ஒரு ஊடகத்துக்கு தெரிவித்திருந்தார். அவ்வாறாக பல இத்தியாதிகளில் கனடா தனது நேர்நிலையை அல்லது தனது முற்போக்கை அல்லது தான் எடுக்கின்ற திட்டங்களை காட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தில் இது கூட ஒரு புரட்சிகரமான மாற்றமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கனடா இந்த இஸ்ரேலிய பலஸ்தீனிய பிரச்சனையில் கொண்டிருந்த முகத்தில் மேலொரு பக்கமாக தன்னை மாற்றி வருகின்றது என்பதை இதை காட்டுகின்றது. அதிலும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக கனடா வந்து பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் என்கின்ற ஒரு கருத்தியல் வந்த பொழுது அவ்வாறானதெல்லாம் அந்த மேலதிக வரி விதிப்புகளுக்கோ அல்லது கனடா அமெரிக்காவிற்கான இடையிலான உறவு பாதிப்பிற்கோ இடம் கொடுக்கும் என்றெல்லாம் கருத்து தெரிவித்திருந்த பொழுது அதற்கும் மேலாக இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் கனடா ஈடுபட்டது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் மனிதாபிமானத்தின் எல்லையை கடந்து ஒரு மனித இனப்படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை உலகம் உணர்ந்தும் அதனை தட்டி கேட்காமல் தாங்களாகவே இட்டு செல்கின்ற பாணியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம்ஹும்.
இந்த இந்த குறிப்பிட்ட நீங்கள் குறிப்பிட்ட இந்த உணவு தொடர் போடுதல் என்பது எட்டு நாடுகள் ஈடுபட்டிருக்கின்றன. இதில் இப்பொழுது கனடா, பிரான்ஸ், பெல்ஜியம் போன்றவை எல்லாம் தங்களது பங்களிப்பை வழங்குகின்றன. கனடா காத்திரமான முறையில் இங்கே செய்திருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நேட்டோ அமைப்பின் பிரகாரம் இல்லாமல் அல்லது அமெரிக்காவின் வழிகாட்டுதலின் பிரகாரம் இல்லாமல் தானாகவே தனது ஆயுத படைகளை பாவித்து அல்லது அவர்களுடைய விமானங்களை பாவித்து இவ்வாறான உணவு வழங்கல்களை செய்திருக்கின்றது. நூற்றி இருபது பாரிய பொதிகள் பாராசூட்கள் மூலம் இறக்கப்பட்டிருக்கின்றன. அவை முப்பது மில்லியன் டாலர்களுக்கு மேலானவை என்கின்ற ஒரு கருத்தியல் இருக்கின்றது. இது தொடர்பாக உத்தியோகபூர்வ அறிக்கையை கூட கனேடிய அரசாங்கத்தின், அதாவது குளோபல் அஃபேர்ஸ் எனப்படுகின்ற வெளிவிவகார திணைக்களம் மிகவும் தெளிவான வகையில் தாங்கள் எதற்காக இதனை செய்தோம் என்பதை இன்று அறிக்கை மூலம் தங்களது இணையத்தில் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
இது கனடா எடுக்கின்ற புதிய முகம் குறித்த ஒரு நிலையை எங்களுக்கு காட்டுகின்றது. இது ரொம்ப மகிழ்ச்சியான விடயம் கூட. இவ்வாறான ஒரு நிலைமை அல்லது இவ்வாறான ஒரு அரசு ஈழப்போரின் பொழுது இங்கே இருந்திருந்தால் நிலைமைகள் சில வேளைகள் அங்கே கூட மாறுதல் அடைந்து இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். ஆனால் இங்கே இருந்த அரசின் முகம் என்பது விடுதலை புலிகளை தடை செய்வதாகவும் அதை மேற்குலக நாடுகளுடன் இணைந்து அவர்களின் வழி செல்வதாகவும் இருந்த காரணத்தால் அவ்வாறான நிலைமை இடம் இடம்பெறவில்லை. இருந்த பொழுதிலும் இப்பொழுது மேற்குலகம் என்கின்ற அந்த அமெரிக்க தலைமையின் விருப்பத்திற்கு ஏற்ப வகையில் அல்லாமல் இந்த இவ்வாறான ஒரு உணவு விநியோகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இஸ்ரேலுக்கு கூட அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டில் தான் கனடா ஈடுபட்டிருக்கின்றது என்பதை சொல்லலாம்.
ம்ஹும். இவ்வாறு இந்த நாடுகள் தாங்களாகவே முன்வந்து உதவிகளை வழங்கினாலும் கூட இன்னொரு பக்கம் பேசப்படுகின்றது, பலஸ்தீனர்கள் அவமானப்பட்டதாக உணரப்படுகின்றார்கள். அவர்கள் லாரி லாரியாக உதவிகள் வரும் பொழுது, அதாவது உணவுப் பொருட்கள் வரும் பொழுது உதவிக்காக மன்றாடுகின்றார்கள். இதன் மூலம் பலஸ்தீனர்கள் தோற்றுவிட்டார்கள் என்ற கருத்தும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இது திட்டமிட்டு ஒரு மக்கள் குழுமம், ஒரு இனக்குழுமம் என்பது அவர்களுடைய இடத்திலிருந்து அகற்றப்படுவதற்காக திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களின் மூலம் கட்டிட குவியல்களாக ஆக்கப்பட்டு அவர்கள் வதிவிடத்திற்கு இடமில்லாத அளவில் அந்த மண் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே ஒரு வடிகால் திட்டமில்லை, அல்லது நீர் வளங்கள் திட்டமில்லை, அல்லது ஒரு அரச நிர்வாகம் இல்லை. ஒரு கற்குழி குவியல்களுக்குள் மக்கள் வாழ்கின்ற நிலையை ஏற்படுத்தி அதன் பின்னர் கூட அந்த மக்கள் மீதான தாக்குதலை தொடர்ச்சியாக மேற்கொண்டு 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 அவர்களுடைய மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவது மாத்திரமல்லாமல் சிறார்கள் மற்றும் இளையோர்களிடையே கூட இந்த பசியினூடான இறப்புகள் அல்லது பசியினூடான மலினத்தை ஏற்படுத்தி அந்த இனத்தின் விருத்தி மற்றும் இனத்தின் ஆரோக்கிய தன்மையை இல்லாமல் செய்து இனப்படுகொலையாக்குகின்ற விவகாரம். இனப்படுகொலை என்கின்ற வரைவிலக்கணத்திற்கு இரண்டு விவகாரங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும். அந்த இரண்டு அந்த நியாயத்தன்மையும் இந்த விவகாரத்தில் அப்படியே தெரிகின்றது. இது அவர்களால் திட்டமிடப்பட்டு அவர்களால் மனித அளவில் விரும்ப விரும்பப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல் என்றால் ஆம். அக்டோபர் ஏழாம் தேதி இடம்பெற்ற தாக்குதலுக்கு படிப்பினையாக ஒரு தாக்குதலை மேற்கொண்டு அதில் ஒரு பெரிய தாக்குதலாகத்தானும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேற்கொண்டு அதனை அதை நிறுத்தி இருக்குமாக இருந்தால் பழிக்கு பழி என்கின்ற நிலை இருக்கும். இது அவ்வாறு இல்லாமல் எண்பதினாயிரத்திற்கு மேற்பட்டோர் பலியாகி சுமார் இரண்டு மூன்று லட்சம் பேர் காயமடைந்து மற்றும் தொடர்ந்து உணவு விநியோகத்தை தடுத்து அல்லது அவர்களை பட்டினிச்சாவிற்கு எவ்வாறு ஜெர்மனி நாசி ஜெர்மனியின் ஆட்சியின் பொழுது அல்லது ஹிட்லரால் இவர்கள் தண்டிக்கப்பட்டார்களோ அதே போன்றது நிலையை அவர்கள் பலஸ்தீனியர்களுக்கு இப்பொழுது ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். பலஸ்தீனர்கள் கையறு நிலையில் இருக்கின்றார்கள். அரபிய சமுதாயம் என்பது அவர்களை தங்களுடைய ஒரு சகோதர இனமாக எடுத்து செய்வதற்கான தகுதி கூட இல்லாத அளவிற்கு உலக வழக்கம் அல்லது உலக ஒழுக்கம் இருக்கின்றது. அந்த நிலையில் பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அவமதிக்கப்பட்ட என்றதை விட கண்கூடாக ஒடுக்கப்படுகின்ற, இனப்படுகொலைக்குள் உள்ளாக்கப்படுகின்ற இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் பின்னான காலத்தில் இவ்வாறான ஒரு நிலைக்கு ஒரு உலகம் சென்று கொண்டிருக்கின்றது என்று பல நாடுகளும் க கவலையடைய வைக்கின்ற ஒரு இனப்படுகொலை அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கையில் இப்பொழுது அமெரிக்காவுடன் முன்பு ஒட்டி உறவாடி இஸ்ரேலுக்கு உதவி செய்த நாடுகள் கூட பிரிந்து செயற்படுகின்ற தன்மையைத்தான் நாங்கள் இப்பொழுது இந்த உணவு விநியோகத்தின் பொழுது காண்கின்றோம்.
ம்ஹும். இப்பொழுது நீங்கள் கூட குறிப்பிட்டிருந்தீர்கள், குழந்தைகள் உட்பட பலர் கொல்லப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி. ஆமாம், ஆஸ்திரேலிய குண்டுவீச்சு மற்றும் உதவி பற்றாக்குறையால் ஒரு நாளைக்கு இருபத்தி எட்டு குழந்தைகள் இறந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து எச்சரித்திருக்கிறது. இன்று கூட gaza முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் முப்பத்தி ஆறு உதவி தேடுபவர்கள் உட்பட எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதை முன்னிட்டு வந்து gaza வை முழுமையாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பிரதமர் benjamin netanyahu செயற்பட்டு வரும் நிலையில வந்து நாளைய தினம் பாதுகாப்பு அமைச்சரவையை கூட்டத்தை பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை வந்து நடத்துவார் என்று ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தின் மூலம், இந்த அமைச்சரவை கூட்டத்தின் மூலம் ஏதாவது மாறுதல்கள், மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்றீர்களா?
அவர்கள் பேச்சுக்கு வர வேண்டிய தேவையை உலகம் இப்பொழுது அவர்களுக்கு தெளிவாக சொல்லி வருகின்றது. அதற்கான அழுத்தங்கள் என்பது தனிநாடாக அவர்களை, அதாவது தனிநாடு என்பதை விட ஒரு ஸ்டேட் அரசு அமைப்பாக அவர்களை அங்கீகரிக்கப் போகின்றோம் என்கின்ற அறிவிப்புகளை பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா, மால்டா போன்ற நாடுகள் புதிதாக வெளியிட்டுள்ளதானது அவர்களுக்கு நிச்சயம் ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இந்த மனிதாபிமானத்தை மறுதளிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்ற அவர்களுக்கு தற்பொழுது இவ்வாறான நெருக்குதல்கள் என்பன நிச்சயமாக பயத்தையும் அல்லது தங்களுடைய உதவிக்கான சந்தர்ப்பங்கள் குறையும் என்பதையும் சில வேளையில் சுட்டிக்காட்டலாம். இருந்த பொழுதிலும் இங்கே உள்ள ஒரு கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா தான் இதனை இறுதியாக முடிவெடுக்கின்ற நாடாக இருக்க போகின்றது. அது ஐக்கிய நாடுகள் அவையாக இருந்தால் என்ன, அல்லது அந்த பிரதேசத்தில் ஒரு உண்மையான சமாதான சூழ்நிலை ஏற்படுவனாக இருந்தால் என்ன, அமெரிக்கா என்பது ஆதரித்து ஆயுதங்களை கொடுக்கின்ற israel என்கின்ற தரப்பை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் வரை அது சாத்தியப்படாது. ஆனால் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் israel இருக்கின்றதா என்றால் இல்லை, இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் தான் அமெரிக்கா இருக்கின்றது போன்ற தோற்றப்பாட்டைத்தான் உலகம் கண்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாறுதல்கள் வருவது நிச்சயமாக அவர்களை அமைச்சரவையோ அல்லது இஸ்ரேலையோ நிச்சயமாக சில வேளைகளில் வேறு சில முடிவுகளை எடுக்க தூண்டும். ஏனென்றால் ஈரான் மீது கூட பலத்த தாக்குதல் இடம்பெற்ற பொழுது ஈரான் மீள தாக்கிய பொழுது israel சந்தித்த அழிவு என்பது அவர்கள் வைத்திருந்த இரும்பு கோ அதாவது டோம், அயன் டோம் என்கின்ற பாதுகாப்போ அல்லது அவர்களுடைய திட்டங்களோ பொய் என்பது போன்று நிரூபித்திருந்தன. எனவே ஒரு தாக்குதல் நடவடிக்கைகளில் இஸ்ரேலால் ஈடு கொடுக்க முடியுமா என்றால் அது கேள்விக்குறி. ஆனால் அவர்களால் ஈடு கொடுக்க முடியும் அப்படி என்றால் அமெரிக்கா தான் இஸ்ரேலாக இருக்கின்றது, israel தான் அமெரிக்காவாக இருக்கின்றது. அதுதான் இங்கே உள்ள ஒரு கவலைக்குரிய விடயம்.
சரி, நன்றி சுரேஷ் சர்மா உங்களுடைய தகவல்களுக்கு, கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் பொழுது பொழுதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.